அவுது பிக்க ரப்பி மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டு எங்களை காப்பாற்று என்று கேளுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை இது. நம்மளை அறியாம வாய் திறந்துருவோம். நீங்க சும்மா இருந்தாலும் பக்கத்துல உள்ளவன் சும்மா இருக்க மாட்டான். ஏ மேட்ரு தெரியுமாம்மா, வாய மூடுன்றோம். பேசி முடிச்சுட்டு சொல்லக்கூடாது. இந்த புறம் பேசிட்டு சில பெண்கள் அரை மணி நேரம் புறத்தை பேசிட்டு நம்ம ஏன் அடுத்த ஆளை பத்தி புறம் பேசிட்டு அஸ்தகஃபிருல்லாஹ் முடிக்கும் போது சொல்லக்கூடாது, ஆரம்பிக்கும் போது வாய மூடு. அப்ப அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டு ஏன் ஷைத்தான் இறங்க மாட்டான்? அல்லாட்ட கேட்டான். ஷைத்தான் யாரின் மீது இறங்குகிறான்? பொய்யனின் மீது இறங்குகிறான், புறம் பேசக்கூடியவன் இறங்குகிறான், கோல் சொல்றவன் கூட இறங்குகிறான், அபாண்ட சுமத்துற கூட இறங்குகிறான், ஒட்டு கேட்பவன் கூட இறங்குகிறான். இத்தனை பற்றி ஷைத்தான் இறங்குறான். அப்ப இத மாதிரி ஷைத்தான் இறங்காம இருக்கன்னா இத்தனை பாதுகாப்பு கிடைத்து. யா அல்லாஹ் அஊது பிக அன் யஹ்துரூன், ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். ஐ யஹ்துரூன், எங்களில் ஷைத்தான் வருவதை விட்டோம். ரெண்டு பேருக்கு அந்த வசனத்துல ஷைத்தான் உள்ளத்தில் இறங்கி எங்களை கெடுக்க கூடாது, எங்கள்கிட்ட வரக்கூடாது. என்ன அர்த்தம்? ஒரு ஜமாத் இருக்கு, 4 பேர் உட்கார்ந்து நடுவில் ஷைத்தான் வந்து உட்காந்து ஏன் வச்சுக்கிடுங்க. குடும்பத்தில் நாசமாக்கிறோம். பல இடங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கோம். 4 பேர் நல்லவன் இருப்பான், ஒருத்தன் வருவான், தூண்டி விட்டு போயிடுவான். அப்ப இந்த துவா கேட்கணும், யா அல்லாஹ் ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டு எங்களில் ஷைத்தான் வருவதை விட்டு லா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு, உள்ளங்களில் எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இருப்பதை விட்டு நீ காப்பாற்று ரப்பே. உங்க மீது எனக்கு பொறாமை வரக்கூடாது. உங்கள் மீது எனக்கு பொறாமை வராவிட்டால் உங்களை பத்தி நான் பேச மாட்டேன், உங்களை கேவலப்படுத்த மாட்டேன். அதனால் இப்படியெல்லாம் துவாக்கள், துவா கேட்காம இருக்காதீங்க. தினமும் கேட்க வேண்டிய துவாவில் இதுவும் ஒன்று. அவுது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டு எத்தனை ஷைத்தான் வந்தாலும் சரி அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடி விட்டால் அந்த ஷைத்தானை விட்டு நிச்சயமா அல்லாஹ் காத்தருள்வான். அந்த ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோரையும் காத்தருள்வானா என்று சொல்லி முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.